டல்லான ஒரு வருஷம் ஒன்று சொல்ல எங்களுக்கு. முதலாம் தேதியே ஆரம்பித்தது ஹாஸ்பிட்டலில் எங்களோட பயணம். அப்போ நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருந்தே வேறு, முதலாம் தேதி வீடியோ எடுக்கணும், கோவிலுக்கு போகணும், அப்படி ஒரு செலிப்ரேட் பண்ணணும்னு யோசிச்சாங்க. இருந்தும் எங்களுக்கு கடவுள் தந்தது ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் நீங்கன்ற ஒரு அந்த ஒரு இது இருந்திருக்கு எங்களுக்கு. வணக்கம், நான் உங்கள் லிங்கா. எல்லாருக்கும் பிந்திய ஹாப்பி நியூ இயர்னு.
ஓ, புது வருட வாழ்த்துக்கள்.
என்னென்னு சொன்னால், அந்த புது வருடத்துக்கு நாங்கள் வீடியோ போடலை. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறேன், எங்களை வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே யோசிப்பீங்க ஏன் வீடியோ போடலைன்னு சொல்லி.
முகத்தை பார்த்தாலே அந்த டயர்ட்னஸ் எல்லாம் விளங்கும் உங்களுக்கு.
ம் ம் காரணம் என்னென்னு சொன்னால், சரியான இருமல், கொஞ்சம் காய்ச்சலும் கூட.
இப்போ
அதால் முன்னாடி சொல்கிறேன் வீடியோ வைக்கலாம் போயிட்டு எங்களுக்கு. அதால் நீ ம்
ம் ஏன் இந்த கிளைமேட் அப்படி இருக்கி, பனி பெய்யுது சரியான, விடிகிறதுக்கே டைம் எடுக்குது. அத்தானுக்கும் சரியான இருமல். அந்த இருமலால் வந்து கொஞ்சம் காய்ச்சல் மாதிரி, உடம்பு டயர்ட் மாதிரி கொஞ்சம். அப்போ உங்களுக்கு எப்படின்னா தம்பிக்கும் சரியான இருமல். அப்போ அவர் இவங்கண்டார நம்ம சமாளித்து வீடியோ எடுக்கலாம். இப்போ தம்பிக்கு இருமல்ன்றக்குள்ள அவரை விட்டு தடுக்கலாம் நிலைமை. அவர் சரியான இருமல், நம்மளும் பெரிய ஆக்களால் தாங்கிடலாம்.
அதை தாண்டி என்னென்னு சொன்னால், இப்போ எங்களோட ஊரில் திருவெண்பா, இப்போ எல்லா இடங்கள்லையும் திருவெண்பா பூஜை நடந்து கொண்டிருக்கு. திருவெண்பா மட்டும் இல்லை, திருப்பாவை எல்லாமே முடிகிற கட்டத்தில் இருக்குது. அதுக்கான நாங்கள் என்ன சொல்கிறோம், அந்த பானை வைக்கிற பூஜைன்னு சொல்லுவாங்க இது.
ம் என்னடா திருப்பாவை முடிஞ்சு மார்கழி மாதம் என்றாலே திருவம்பா திருப்பாவை.
ஓ
ஆனால் திருவம்பாவே என்ன முடியல.
முடியலை.
இந்த கடைசி பூசை எங்களுக்கு தான் தந்திக்காங்க. கடைசி பூசை செய்கிறால முதல் பூசையும் தந்தவங்க அதை சிறப்பாக முடிச்சிட்டோம். இந்த இருமல் டைமுக்குள்ளே அந்த இதுகளையும் வேண்டது, அந்த பானை வைக்கிற பூசைன்றது கொஞ்சம் பெரிய பூசை. நிறைய சாமான்கள் தேடணும், வாங்கணும். அடுத்தது தம்பி சின்ன ஆள், அவரையும் விட்டுட்டு போகணும். அதால் வீடியோ எடுத்தாலும் எங்களுக்கு அந்த மேனேஜ் பண்ணி போடுற டைம் கிடைக்கல. ஏன்டா அத்தானே வீடியோ எடுத்து அவரை எடிட் பண்ணுறானே, வேறு எடிட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்குமாண்டா எங்களுக்கு ஈஸியாக நாங்கள் போட்டிருப்போம். அது அவங்களுக்கு வரைக்கும்.
அதான் இப்போ எல்லாமே நான் செய்கிறதால எடிட் பண்ணி வீடியோ போடுறதா கொஞ்சம் தாமதம் ஆகிட்டு இப்போ இந்த வேலையை ஓடி ஓடி போகணும். இப்போ சொல்ல போகக்குள்ள மார்க்கெட்டுக்கு போய் சாமான் வாங்கி தரணும். அதை தாண்டி வீட்டில் வந்து வீடியோ எடுத்து கஷ்டமாக செய்யலாம் எல்லாத்தையும்.
ஓ வீடியோ ஏண்டா அவர் தம்பியை விட்டு போட்டு தான் நம்ம போவார் சாமான் வேண்டு.
என்ன
அப்புறம் வந்து திரும்ப கொஞ்சம் எனக்கும் டயர்டாக இருக்கும் தானே, தம்பியை கொடுத்தா கொஞ்சம் வச்சிருப்பார். அப்போ அந்த வீடியோ எடுக்கிறேன். ஏன்டா தம்பி சரியான களைப்பில் இந்த இருமலில் நித்திரவ மாட்டேன்டுதார். அதுதான் கொஞ்சம் எங்களுக்கு பிரச்சனையாக போயிடுச்சு.
நாளைக்கு தீர்த்தம் திருவெண்பாவை, அதுக்கான அந்த பொங்கல் ஒரு பெரிய பானையில் பொங்குவோம்.
ம் ம்
அப்படி ஒரு எவ்வளோ பொங்குறோம், ஒன்றரை மணிக்காலம் அப்படி பொங்குவோம்.
ஒன்றரை முறைக்கால் அப்படி பொங்குவோம். அதான் பொங்கலை தாண்டி என்னன்னா பொங்கல் பொங்குறது பெரிய இது இல்லை. இந்த பலகாரங்கள் நிறைய வகையான இதுகள் எல்லாம் வந்து அந்த தொங்க விடுவாங்க தோரணம் மாதிரி கட்டி. அதுக்கு தான் பெரிய ப்ராக்டிஸ். அதுதான் வேலை செய்கிறது தான் கொஞ்சம் ஆட்கள் வேணுமோ.
ஓ என்னதுக்கான இப்போ திருவெண்பாண்டக்குள்ளே நம்ம சொல்ல தேவையில்லை, இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் இது.
ம்
திருவெண்பா அந்த பொன்னுஞ்சல் ஆட்டுவாங்க, நிறைய விஷயங்கள் செய்வாங்க.
ஓ
சோடனைக்குள்ளே சோடினன்றது இப்போ எல்லா வகையான இப்போ சொல்கிறோம், இது சொன்ன மாதிரி பலகாரம் இருந்து அந்த சோடனைக்கான தோரணங்கள் அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்
அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் வாங்கணும், சொல்ல போகலாம் அதை வாங்கணும்.
ம்
அடுத்த வீட்டிலே நம்ம வந்து எல்லாம் செய்யணும்.
ஓ
பலகாரம் இருந்து நிறைய வகையான சாப்பாடு பொருட்கள்னு அதெல்லாம் செய்யணும். அந்த களிக்குன்னு சொல்லுவாங்க, சோழன் கச்சான் எல்லா வகையான நம்முடைய சாப்பாடு எல்லாமே வாங்கணும் மொத்தமாக. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு அந்த மேனேஜ் பண்ணிடலாம். அங்கே போய் வாங்கிட்டு வரணும், அப்போ அங்கேயும் கொடுக்கணும், கொண்டு கோயிலுக்கும் போகணும், அப்படி வீடியோ எடுக்கணும்னா கஷ்டம். அதெல்லாம் எங்களோட வீடியோ வரல. இப்போ நியூ இயர்க்கான வீடியோ வராத காரணம் இதுதான்.
ம்
இந்த உடல்நிலையும் சரியில்லை எங்களுக்கு. அதை தாண்டி திருவெண்பா பூசையும் நாங்கள் செய்கிறதால இந்த தாமதம் எங்களோட வீடியோவுக்கு நாங்கள் வாரத்துக்கு ஏற்பட்டது. இப்போ நாங்கள் இன்றைக்கு என்னென்னு சொன்னால் திருவெண்பா பூசை கடைசி நாள், நாளைக்கு தீர்த்தம். அதுக்காக சாமான் வாங்குறதுக்காக நாங்கள் இப்போ இப்போ எங்கே போய் வந்திருக்கோம்னு சொன்னால் வந்துட்டு அவங்களோட காய்ச்சி கொண்டிருக்கோம். களுவாஞ்சிக்குடி மார்க்கெட். எங்களோட ஊர்லேருந்து இப்படி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தை. என்ன
அடுத்து வந்து இதுல சொன்னையிலே உங்களுக்கு விளங்கிருக்கும், இது ஒரு சமையல் வீடியோ இல்லை, வித்தியாசமான வீடியோ. என்னடா மார்க்கெட்டில் எப்படி போய் சாமான் பண்றோம் என்ன செய்கிறோம்ன்றதையும் வித்தியாசமா பார்ப்பீங்க.
அந்த வீடியோக்குள்ள போவோம். என்ன எவ்வளோ இது?
ம்
அண்ணே சரி சரி, ரெண்டாயிரம் ரூபா
இது பதிமூண்டா?
இது பதிமூணு.
ஆ,
ரெண்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா, ஒன்று ஆயிரம் ரூபா.
நிறைய வாழைப்பழம் இருக்குது. ஏற்ற அடுத்து இது பாரு, வாழைப்பழம்
அதை கொடுத்தாச்சுமா, அதெல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் போயிட்டு இந்த கீழே ரெண்டாயிரம்
எல்லாம் கொடுத்தாச்சா? இது மட்டும் தான் இருக்கு. அந்த கிலோ
காலையில் வந்த வாடகை மூணு போய்
அதில் கொடுத்தாரு.
இல்லை அது கொடுக்கல.
உள்ள இது இதுவும் கொடுத்தீங்களா?
அதான் ஆ மோ மந்தாயிரம் சரியா எத்தனை
அது அது நல்லா இருக்கு.
இதெல்லாம் பார்த்து எடுப்போம்.
போகிறோம்
அந்த குலை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு அந்த குலை.
அதை வட்டி கொண்டு நான் வந்து சரி சரி, நாலாயிரம் ரூபா கொடுங்க.
ஓ, எவ்வளோ? நாலாயிரம் ரூபா.
நாலாயிரம் ரூபா, நாலுக்கு நாலாயிரம், ஒன்றுக்கு ஆயிரம் ரூபா.
பணம் அவ்வளோ இதாக இல்லை.
நல்ல எவ்வளோ இது காணுமா? இது பதினாறு இல்லை, நூறுரூவா படி அதை ஆயிரத்தி ரூபா வரும். ஆயிரம் ரூபா,
இது இதை வச்சு தானே
இந்த ஆயிரம் ரூபா வரும். இதையும் தான் அவசியத்துக்கு இந்தாண்டா இதையும் தூக்கி வச்சு. டேய், அந்த குறைய குறை முழுக்க முதல் என்ன நீ போ, ஒன்று ஒன்றும் சேரல. காசை கூட காசு கூட
நான் போதும்.
இல்லை, நார்மலாக எவ்வளோ போடுறது கிலோ பணம்?
நாங்களா கதலியா?
நூற்றி எண்பது ரூபா.
ஓ, கதலி நூறுரூவா தான்.
கதலி நூறுரூவா.
அம்பாந்தோட்டம் அம்பாந்தோட்டம் அம்பாந்தோட்டம்.
எவ்வளோ? அம்மா தோட்டம் அம்மா அஞ்சு வாரம் உங்களுக்கு.
ஓ, நாங்கள் எங்களுக்கு கிளம்புலேருந்து வச்சு கிளம்புக்காரங்க இங்கே.
அஞ்சு கிலோ வாங்கினாங்க மொத்தமாக. மூணு கிலோ இருக்கு, ரெண்டு கிலோ தூக்கிட்டு போய்க்கிறேன். உங்களை கடையை எடுக்க வீடு நாங்கள் கடை எடுத்து இருபது ரூபா, இருபத்தி ஐம்பது ரூபா.
அஞ்சூறு ரூபாய்க்கு
அஞ்சூறு ரூபாய்க்கு இருபதா? இந்த விலை குறைஞ்சி பணங்களாம் எவ்வளோ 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 வாங்கணும்?
நூறுரூவாய் பத்து, நூறுரூவாய் பத்து.
அவ்வளோதானே இருக்கு, அவ்வளோதானே இருக்கு.
தாங்க, அவ்வளோ தான்.
வேற
ஆனால் முடிச்சு விட்ட கோயிலுக்கு கொடுக்க
நாங்களும் கோயிலுக்கு தான்.
அதனால முன்னூறு சோழனும் பனங்கலம் நூறு நூறு ஆறு பத்து பதிமூணு பதினாறு இருபது
கடன் பிஸ்னஸ் தான் கோயில் தானே.
சோழன்
இது உடைக்காம தருவோமா?
உடனே இருக்கு எப்படி இருக்கு?
கோயிலுக்கு தான் உரிக்காம எவ்வளோ?
ஓ
மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு
பெரிய உரியா பார்த்து போடுங்க, சின்ன போடுங்க.
எத்தனை உங்களுக்கு தான் நான் இது தெரியாம.
கோயிலுக்கு தானே
இது எவ்வளோம்மா அது?
இது கிலோ எழுநூறுவாம்மா.
ம்
இது.
ஓ, ஒரு கிலோ வட்டி தரவா?
இது கோவிலுக்கு அம்மா, துறவம்மா கோயில் எங்கட பழகாம் அம்மா
நான் சரிம்மா.
வட்டி தாங்க ஒரு
அம்மாளுக்கு தான். ம்
வட்டி
பிளாம்பழம் வாங்கிட்டு மாம்பழத்தை பார்த்துட்டு நல்ல பழம். இதோ
நல்ல பழமா மாம்பழம்.
ம்
இது எங்க இருந்து எடுக்கிறீங்க?
நாங்கள் கருவாவில் எடுக்கிறோம்மா.
கழுதாவளையா? ம் இது எத்தனை வருஷமா அதில் பழம் விற்கல? எப்படி வருவாங்க? ஒரு
நாற்பது வருஷம். அம்மம்மாவுக்கு இப்போ அறுபது வயது.
ஆ
அப்ப இருபது வயதுல இருந்து
ஆ
அப்பா செத்த முப்பது வயதுல கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தேன்.
ஆ
என்ன நேரமா கஷ்டத்தானே மகனே,
கஷ்டத்தாலனையோ.
ஓ உண்மை.
கஷ்டத்தை தான் வாரேன். ஒரு பிள்ளையும் தாயம் வச்சு பார்க்குறதா
ம்
ஆ
அதனால இதால வாரேன். கிலோவுக்கு கொஞ்சம் முறையும்.
வேற என்ன பழம் இல்லை? மாம்பழத்து இந்த இது.
போட்டு முடியட்டும். ஒரு கிலோ கொஞ்சம் குறைதான். ம் சரி. இப்போ வந்து மாம்பழம் மாம்பழம்
என்ன மாம்பழம் தானே?
ரெண்டு ரெண்டா ரெண்டு இல்லை ரெண்டு பூசைக்கும் வேணுமெண்டு ரெண்டு ரெண்டு ஓட்டு.
ம் சரி. ஆ
என்ன விலை மாம்பழம்?
மாம்பழம் நானூறுவாம்மா
என்ன கிலோவா?
ஒரு கிலோ. முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறோம்மா, நானூறுரூவா விற்கிறோம்.
ஆ
எவ்வளவு அந்த பச்சைத்தோட?
அது வந்து ஒரு கிலோ வந்து முந்நூறு.
நல்ல பழம் தாங்கம்மா. ஒரு இந்த அபிஷேகம் தானே.
நல்ல ஓ, உங்களுக்கு ஒரு கிலோ வாங்கம்மா.
இல்லாட்டி அதை எடுத்து போட்டு பெரிய ஒரு பழம் போடுங்கோ, அதுக்குரிய காசு எடுங்க.
விடிய கால பூசை வாரியம்மா.
ஏண்டா ரெண்டு ரெண்டா கொடுப்பா.
கிலோ வைக்கணும்
சரி.
ம் சரி வேற மாதுளம் பழம்.
மாதுளம்பழம்
கொண்டு வாணுமா.
இல்லை இன்னொன்று. ஆ அதே போ.
சரியா?
தோடம்பழம் என்ன மாதிரி?
ஒரு கிலோ முந்நூறுரூவா போட்டு தரமா, இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குங்க.
பழந்தாம்மா அது இந்த இது புளிய உங்களுக்கு தோடம்பழமா தாருங்க.
எனக்கும் தோடம்பழம்.
இங்க போடுங்க போடுங்க, அதுல வெட்டி போடுங்க.
அல்ல அவ்வளோத்தையும் தாங்க பிரச்சனை.
காணுமா உள்ளுக்கு ஓட.
சிறுகிழங்குண்ணே. ம்
ஓ பனங்கிழங்கு சோளம் எல்லாம் வேண்டியாச்சு.
ம்
இது வள்ளிக்கிழங்கு சிறுகிழங்கு, இனி மரவள்ளி கிழங்கு வேண்டும்.
சரியாம்மா.
ஓ
சரி, கிழங்கெல்லாம் வாங்கிட்டேன் நீ போ. ம் ம் வாங்கிக்கொள்ளு.
எழுநூறு, இது ஐநூறு,
ம்
இது முந்நூறு, இது எண்ணூறு, இது முந்நூற்றி ஐம்பது. சரி, எவ்வளோ
சரி, ஆ
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது.
எவ்வளோம்மா?
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது.
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது.
ம் கொடுங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஆமா,
சரிம்மா, அப்படி வாங்கி ஹைட்டில் நான் வந்து எடுத்து வரேன். ஓ
இந்தாங்க
ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா தரணும். அப்போ நீங்கள் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா தாங்களேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு.
நூற்றி ஐம்பது ரூபா விடுங்க.
எடு. எவ்வளோ கிழங்கு எவ்வளோ அப்படி கிழங்கு எவ்வளோ வருது?
ஆ ஒரு கிலோ இருநூறுவா. எவ்வளோ இருக்கு?
ம் எப்படி மரக்கறிலாம் அப்படியா விலை குறைஞ்சி போதா கூடி போதா?
இப்படி வைக்கியா? குறைஞ்சி போகுது. முந்நூறுரூவா தாங்க.
வேறு என்ன வாங்குற வாங்கலாம், அது ஒன்று வாங்கலாம்.
பைத்தங்காரியாம்மா, அதில் ஏரியா. அடா அடா எடுத்து அந்த வில்லேஜ் நிலையத்தில் வருது.
சொப்பினொண்டு வாங்க பைசா.
சாப்பிட விடுங்க.
நான் இதுல அப்படி அறுபத்தி நாற்பது அள்ளி வச்சுக்காங்க. வாங்க, அரை கிலோ
என்ன மாதிரி நோவல விலைகளை சொல்லுங்களேன். நோவல எவ்வளோ போகுதுண்டு? எது விலை இந்த மரக்கறியில் விலை கூட எதுக்கா போகுது இப்போ?
எனக்கு கரைக்கச்சியா போகுது.
கற்கச்ச விலை கூட எவ்வளோ?
கால் கிலோ ஐநூறுரூவா விற்கணும்.
ஐநூறுரூவா என்ன?
கால் கிலோ
ஆ வண்டிக்கா?
இது என்ன மாதிரி பைத்தாங்க?
வெண்டிக்காய் விற்பனை அரை கிலோ நூறுரூவா.
பைத்தாங்க
ஆ ஆ
ஒரு கிலோ அரை கிலோ இருநூறுவா அம்மா.
என்ன மாதிரி? இது எவ்வளோ இருக்கு?
இருநூறுவாயிட்டு இருக்கு காணுமா?
ஆ தாங்க
வேற முந்நூறு இருநூறு ஐநூறு.
தாங்க ரெண்டும் தான்.
ரெண்டு தானே கொடு.
கால் கிலோ நானூறுரூவா.
கொச்சிக்காய் என்ன மாதிரி? காய்க்கிலோ
பைத்தங்காரியா? ஆ, அதை பார்த்தது
கடும் விலையா இருக்கு கொச்சிக்காய்க்கு.
எல்லாம் கீழே வைக்கிறது கட்டு.
ஓ
நீ நம்மட பக்கம் நாட்டி உண்டாயினா தான் வேறு. வேற
அவ்வளோதான்.
ஐநூறு தொள்ளாயிரம் தாங்க. வாங்க, எல்லா நூறுரூவா, எல்லா நூறுரூவா, எல்லாமே பைத்தங்காரியா, மரவள்ளி கிழங்கரியா, பைத்தங்காரியா, வாங்க. எல்லாம் மலிவு தான் அன்றைக்கு. வெள்ளிக்கிழமை வந்து சமைங்க எல்லாரும் வெள்ளிக்கிழமை.
ம்
வாங்க பைத்தங்காய் வெண்டிக்காய் கத்தரிக்காய் மரவள்ளி கிழங்கு வாங்கம்மா. எல்லாம் நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா வாங்கலேன். வாங்க எல்லாம் மலிவு தான் வாங்க. பைத்தங்காரி வெண்டிக்காரி கத்தரிக்காரி வாங்க.
நல்லா கொடுக்கணும்டா பாரு மேல குளிட்டு நல்லா உங்களை புள்ள நல்லா தந்து பாண்டா நல்லா இருப்பாரு. என்ன ஆதிவாரம் கூட கிடைக்கும் உனக்கு.
அரை கிலோ. அவர் இந்த குருத்து ஜாமான் பெட்டி திரிகிறார். பூசாரி இன்றைக்கு திருவம்பா பூசாரி குருத்து ஜாமான் பெட்டி திரிகிறார்.
பண்ணிண்டா எப்படி கிடக்கு ஃபைவ் தௌசண்ட்
ஒரு பக்கம் மாடு கப்பி தாண்டாரு, கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா கிடக்கு.
அரை கிலோ உள்ள
வேற தக்காளி இல்லை,
தக்காளி பழம் வேணுங்க.
தக்காளி அரை கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா தான்.
நல்ல வளர்த்துட்டு இருக்கு.
கிலோ இருநூறுவா. அரை
என்ன எவ்வளோம்மா திராட்சைக்கு அப்படி விலை குறையா கூட ஆகுது?
குறையும்.
எவ்வளோ?
அரை கிலோ இருநூறு.
இது என்ன மாதிரி?
அரை கிலோ நூறுரூவா
இருநூறு இஞ்சிக்கு நூற்றி ஐம்பது.
விலை குறைஞ்ச என்னம்மா?
ஓ இந்த காய் தான் ரெண்டாயிரம் கிலோ வித்த காய்.
ஆ இதா
ஓ முதல் மித்த ரெண்டாயிரம் தானே கிலோ.
கிலோ என்ன? ஆ
இந்த காய் இஞ்சி கால் கிலோ இருநூறுவா.
இஞ்சி இஞ்சி வாங்க, இது இஞ்சி வாங்க.
ஒரு கிலோ.
அரை கிலோ.
இஞ்சி எவ்வளவு?
சரிக்கா காய் அரை கிலோ நூற்றி ஐம்பது. அரை கிலோ
இஞ்சி என்ன மாதிரி? இஞ்சி என்ன மாதிரி?
கால் கிலோ இருநூறு.
கால் கிலோ இருநூறு.
ஓ கால் கிலோ வாங்க.
தாங்க.
ஆ என்ன இஞ்சி பிளேன் அடிக்கடி அடிக்கடி குடிக்கிறோம் நாங்கள், அதுக்காக தான். இந்த க்ரௌட் கொஞ்சம் குறைய இருக்கு நம்ம மார்க்கெட். உங்களோட பேர் என்னம்மா?
ஞானமா இதுக்கு முக்க போறீங்க.
ஞானம்மா? இல்லை ஒன்றும் குரோடம் கொடுக்கல.
ஞானமா ஞானமா
ஞானம் நல்ல வேணுமே வாரோம். இது எங்கள் திருவெண்பா பூசை, எங்களோட கோயில் பழுகாமன் நான்.
ஆ
திருவாயூர் கோயில் தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு தெரியாதா? நம்மளோட ரொம்ப ஆ
சரி வாரோம். இது இது பச்சை பாக்கு வாங்க, நீ
கிழங்கு வேண்டுங்க வேண்டுங்க.
வாங்க.
கைட்டு சாமான பாருங்க.
சாமான் எல்லாம் கீழே எடுத்து வச்சுக்கோம், பேக் இல்லாமல். எவ்வளோம்மா பாக்கு? எவ்வளோம்மா? நூறுரூவாய் பத்தா? கிழங்கு நூறுரூவாய் பத்தா? மாம்பழம் எவ்வளோ? ஆ நூறுரூவாய் பத்தா?
நூறு ரூபாய்க்கு தாங்க.
இது எங்கேருந்து வர எங்களுக்கு? எங்கேருந்து வருது? ஆ
இதை வந்து அரைப்பவழி ஒன்று வைக்க தாங்கோ.
எவ்வளோ வருது?
அரைப்பள்ளியா?
ஓ
மூணு எட்டு ஒன்பது இடையா ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு.
ஒன்றரை பகலி ஒன்று,
ஐயா பதினஞ்சு வழி முந்நூறுவா ஐயா.
என்ன இல்லை, ரெண்டு கஞ்சி ரேரு
கிடைக்கலையா அதுதானே.
இல்லையா?
வா
வர தேவையில்ல, கஞ்சி ரேட்.
பிள்ளையாக்கள் கொள்ளவும் கிட்டுங்கப்பா.
ரெண்டு ஒன்றரை பகலி ஒன்று,
ஒன்றரை பாடி ஐயா. இதை வைக்கணா?
ரெண்டரை பகலி
ரெண்டரை ஐயா.
குறைச்சி போடுங்கம்மா.
வேண்டிய டைம் விற்பாங்க.
பிளேண்டி ஆறி போயிட்டு மறந்தே இல்லை.
நான் குடிச்சேனா? எவ்வளோ ஐயா கணக்கு வரும்?
அரை பகலி ஒன்று, புறவு ஒன்றரை பகலி ஒன்று, ரெண்டு எட்டு,
ஓ
ம்
புறவு திரும்ப ரெண்டு எட்டு, நாலு நாலரை கட்டு.
நாலரை ஆகுது பாரு ஐயா. இருநூற்றி ஐம்பது ரூபா.
எவ்வளோ?
இருநூற்றி
இருநூற்றி ஐம்பது ரூபா படி எவ்வளோ? ம்
ஒரு கட்டு இருநூத்தி ஐம்பது.
ஓ
இருநூற்றி ஐம்பது ரூபா படி நான் ஆயிரம் ரூபா நாளுக்குண்ணே.
நாலுக்கு பாருங்க, நாலுக்கு ஆயிரம்.
நாளுக்கு ஆயிரம். வாங்கால
அரை கட்டு அதுக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
அரைக்கட்டு. ஓ
கொஞ்சம்
ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
நூற்றி இருபத்தஞ்சி ரூபாண்டு இல்லையா ஐயா?
சார்
நாலு வந்து.
வாரம் போயிட்டு அம்மா.
ஆ சரி, போயிட்டு வாய். போயிட்டு வணக்கம் போயிட்டா.
காயை கொண்டு என்ன இதை வெட்டி மாட்டுக்கு தான் கொடுக்கணும்.
ஓ என்ன
காய் அது வச்ச காய். இந்த டைமுக்கு வந்து பழம் எடுக்கலாமா?
நாளைக்கு இருக்குதா?
நாளைக்கு வரும், காலையில் வரும். ஆனால் நேரத்தோட வரணும்.
தாங்க. ஆ பழம் தான் எப்படி தாங்க நீங்கள்.
சரி,
காய ஆ பாருங்க, கொஞ்சம் பழம் வாங்கிக்கோங்க எனக்கு.
இது கணக்கு
ஆ தாங்க, அதே அதே ரெண்டையும் தாங்க.
ஆ ரெண்டையும் தாங்க, ரெண்டு அடுக்கம் குறைச்சி தாங்க.
ஆ குறைச்சி தாங்க. நம்ம
இது ஆயிரம் ரூபா தான். இது அதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது ஆயிரம் ரூபா தான் கொடுக்குறோம்.
ஆறு பழம் உங்க தானே?
ஓ நம்மடா இல்லை உள்ளே போயிட்டாரு.
ஆ ஆ பாருங்க, இது விலை ஆயிரம் ரூபா. எப்படி இரநூறு கலாக்கா? ம்
டயர்டா இருக்குதானே களைப்பு டேஸ்டா எல்லாம் டேஸ்டா இருக்குமா இதா இருக்குமா?
ம்
ஆனா இது நல்லா இருக்குங்க.
எத்தனை வருஷம் பண்ணுறலக்கா தொழில் தொழில் இந்த ஒரு விலங்கல்ல இல்லை, எத்தனை வருஷம் பண்ணுறீங்க நான் இந்த தொழில்? ஆ
நாங்க இந்த கடையில பண்ற தொடர்ந்து வாங்கல. அந்த கடையில உங்களுக்கு குறைஞ்சு தருவாங்க. உங்களுக்கு பேரை சொன்னா சரியா? உங்களோட பேரை சொன்னா குறைச்சி தருவாங்க.
ஆ அப்படி இல்லை, அப்படி வரணும்ண்ணா அப்படிலாம் இல்லை.
அதுக்கு முதல்ல உங்களோட பேர் தெரியணும் உங்களுக்கு. சரி, அப்படி இல்லை, நியாயமான விலைக்கு தருவாங்க. நாங்க குருவுக்கு வேட்டி சால்வை வேண்டுறோம். ஓ, கலண்டர்ல தந்திருக்காங்க. வந்து ரெண்டா கலண்டர் தருவாங்க.
சரி
என்ன மாதிரி என்ன இது?
வெட்டி சொல்லுங்க.
ஆ, இது வந்து குருவுக்கு தட்சணை கொடுக்கணும், மரக்கறி சாமான் இல்லை, அதோட வேட்டியும் வச்சு கொடுக்கணும். அதுக்காக தான் வேட்டி வேணும். நீ எல்லாம் முடிஞ்சு நீ வீட்டை பயணம் தான். அதான் பார்த்தேன் நான், என்ன
இல்லை இருக்கா சாமான் இருக்கா?
வாங்க தம்பி.
அப்படி சமாளிக்கலாம்.
நம்மள இதே நம்மள கடை தம்பி. ரவி, அந்த பொன்னிச்சலுக்கு சோடிக்கிற சாமான்.
எத்தனை? நாலு.
நாலு தாங்க.
இது மாலை மாதிரி வரும் தானே? மாலை எல்லாத்துலயும் மூணு மூணு. ஓ, எல்லாத்துலயும் மூணு. இது வந்து பொன்முஞ்சலுக்கான சோடனை சாமான். ஓ, எல்லா கலர்லயும் சோடிச்சா கிரைண்டா வடி வரி அம்மால சோடிச்சு எல்லாமே.
ஓ கோட்டெலாம் இல்லை கொஞ்சம் பிரைட் ஆகிக்கிற மாதிரி வாங்கணும் அந்த கலர்.
ஓ, கோல்ட் கலரு
ஆ
நல்லா இருக்கு.
நீளம் நீளத்தில் நீளம்.
இது மல்டி கலர்
மல்டி கலர் எடுத்துக்கலாம். ம் விளையாடுங்க. காணுதானே மூணு
சரியா?
காணுதானே?
ஓ,
வேறு டிஃப்ரெண்டாக இருந்தால் எடுங்க பார்த்து. வேறு வீடியோ நான் டிக்டாக்ல பார்த்தேன்னா நல்லா டான்ஸ் பண்ணி நிறைய போடுறவர். இப்போ வீடியோ ஒன்றும் வந்த மாதிரி இல்லை. அப்படி ஒரு மூணு நாலு வருஷம் இருக்குது. இப்போ நான் அங்கேயே பார்த்துருக்கேன், அங்கே இருந்து இங்கே வந்து பார்த்தேன் ஒரு வீடியோ. பண்ணுங்க விடா, போடுங்க வீடியோ.
ஓ
அந்த சில்வர் தேவைப்படுமாமான்? அது இதுல சில்வர் எடுத்து இல்லையா?
சில்வர். நாளைக்கு நாளைக்கு தீர்த்தம் நாளைக்கு. ஓ கடையில் பேர் பிரைட் லுக் என்ன?
பிரைட் லுக் தம்பி. இது எங்களோட கடை வந்து மார்க்கெட் ரோட் களுவாஞ்சிக்குடியில் இரு களுவாஞ்சிக்குடியில் மார்க்கெட் ரோட் பட்டிருப்பு களுவாஞ்சிக்குடியில் இருக்குது. Bright look and fancy and cosmetics. கேர்ள்ஸ்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள் பொருட்கள் அனைத்தும் எல்லா விதமான அழகு சாதன பொருட்களையும் சாம்ராஜ்யம். அதால் என்னென்ன தேவையோ நாங்கள் ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே எடுத்து கொடுக்கலாம்.
அதை தாண்டி வேறு என்ன இருக்குது இப்போ கோவிலுக்கான டெக்கரேஷன் அப்படி?
இப்போ கோவிலுக்குரிய டெக்கரேஷன்கள் எடுக்க எடுக்கலாம்.
ஓ
மற்றது திருமணத்துக்கான தேவையான தலப்பாக, கோட் ஐட்டங்கள், த தலப்பாக, வெட்டிங் கோட் ஐட்டங்கள் எல்லாம் கொடு எல்லாம் கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ அப்படி நல்லா பாருங்க, நல்லா இருக்கு. ஆ வெட்டிங் கோட்டெல்லாம் கொடுக்குறீங்களா வாடகைக்கா?
அப்போ எல்லா விதமான சாமான்களும் வெட்டிங் டெக்கரேஷன், பர்த்டே டெக்கரேஷன், திருமணத்துக்கு தேவையான டெக்கரேஷன் ஐட்டங்கள், மற்றது சகல விதமான இதுகளும் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம்.
அப்போ என்ன நம்ம சீப்பான ப்ரைஸில் எடுக்கலாம் வந்தா எங்க?
ஓ, சீப்பான ப்ரைஸில் எடுக்கலாம் நாங்கள்.
சரி, நம்பி வருவாங்க. அப்புறம் நீங்கள் அவங்கள ஏமாற்ற முடியாது.
நாம் கட்ட கட்ட
சரி, ஓ சரி.
ஓ வாங்க கரெக்டா. ஆ போட்டதெல்லாம் போட்டுறீங்க, போட்டதெல்லாம்.
ஆ
ஓ
ஆவட்டா அவனுக்கு ஆவட்டா அவனுக்கு. சரி, முன்னுக்கு வரணும்.
ஓட்டோக்குள்ள ஹெல்மெட் போடணும்.
ஓ சரி ஓகே. வீடியோ வீடியோ வரும்.
ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் போய் சாமான் வேண்டி வந்து வீடியோ செய்கிறோம். அவங்களுக்கு சில பேருக்கு தெரியாமல் இருக்கு எங்களோட மார்க்கெட் எப்படி இருக்குமெண்டு. அடுத்து உண்மையை சொல்ல போனால் எங்களுக்கு வேறு வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. அதால தான் இது புதுசாக இருக்கட்டும், பார்க்க தெரியாதவங்களும் தெரிஞ்சு கொள்ளட்டும் எங்களோட மார்க்கெட்டு. அடுத்து பார்த்துருப்பீங்க நாங்கள் சாமான் வேண்டு. அடுத்து வந்து நாங்கள் நிறைய அதிகமாக எல்லாரோடையும் கல கதைச்சி பேசி எடுக்கல. காரணம் என்னடா, தம்பியையும் விட்டு போட்டு போனேன், கோயிலுக்கும் கொண்டு வந்து சாமானை சேர்க்கணுமன்றதால. நான் பார்த்துருப்பீங்க ஓரளவு உங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் அந்த வீடியோ எடுத்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இனி நாங்கள் கோயிலுக்கு தொடர்ந்து போய் சாமானை கொண்டு போகணும். அதே மாதிரி இந்த சா இதை தொடர்ந்து வந்து எங்களோட திருவம்பா பூசை, பொன்னுஞ்சல் பூசை எல்லாமே தொடர்ச்சியாக வரும். அதையும் மறக்காமல் பாருங்க. அடுத்து வந்து என்ன சொல்கிறேன்டா, நிறைய பேர் திருவம்பா பூசை தெரியாமலும் இருக்கும். அவங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்குமென்று நினைக்கிறேன் இந்த வீடியோ. அப்போ கண்டினியூவாக பார்த்துக்கொள்ளுங்க எங்களோட வீடியோவை. நிறைய சாமான் கொண்டு கோயிலுக்கு கொண்டு கொடுத்துட்டு வந்தோம்.
ஓ அந்த கிழங்கு பாருங்க
ஏன்னா டைம் இல்லை தானே, நைட்டுக்கு பூசைண்ட கூட.
எப்படி கிடக்குன்னு பாருங்க, எவ்வளோ குப்பையாக கிடக்குன்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு. இப்படி கிடக்கு கிடக்கு ஏதா இப்போ சாமான்லாம் கொண்டு கொடுத்துனாங்க.
ம் இப்போ கொடுத்தது வந்து இந்த இனிதான் ஒதுங்கப்படுத்தணும் எல்லாத்தையும்.
பேப்பர் இருக்குது, குளங்களை இதெல்லாம் கிடக்கு. உள்ளே அப்படியே சாமான் அப்படி கிடக்கு பாருங்க, இதாக போட்டிருக்குது.
ம் அது கோயிலுக்கு நைட் பூசைக்கு தேவையான எல்லாம் கொடுத்தோம்.
ம்
இது விடிய சாமத்துக்குரியதுதான் இதெல்லாம்.
எல்லாம் இருக்குது. அப்போ சந்தைக்கு போய் சாமான்லாம் வாங்கி வந்தாங்க. நாளைக்கு தீர்த்தம் விடிய சாமம், அவ்வளோ பொங்கணும். பொங்கி தான் தீர்த்தம் எல்லாம் முடியும். அதோட கொஞ்சம் ஃப்ரீயாகும். அடுத்தது என்ன சொன்னால், நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே நான் ஒரு விஷயம் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். நான் கடைசியாக தான் சொல்லணும் அதை நினச்சேன். என்னென்னு சொன்னால், இந்த வருடம் எங்களுக்கு சரியான ஒரு டல்லான ஒரு வருஷம் சொல்லலாம் எங்களுக்கு. முதலாம் தேதியே ஆரம்பித்தது ஹாஸ்பிட்டலில் எங்களோட பயணம். அந்த இருமலோட சேர்த்து கொஞ்சம் காய்ச்சலும் எனக்கு இருந்தது. அது மகனுக்கும் அது அவருக்கும் கொஞ்சம் நோமலான இருமலாக இருந்தது. அதில் நாங்கள் முதலாம் தேதியே ஹாஸ்பிட்டல் போனாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போய் காட்டினா காட்டி மருந்தெல்லாம் எடுத்து வந்தாங்க. அது கொஞ்சம் குணமாயிட்டு. அப்போ நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருந்தே வேறு, முதலாம் தேதி வீடியோ எடுக்கணும், கோவிலுக்கு போகணும், அப்படி ஒரு செலிப்ரேட் பண்ணணும்னு யோசிச்சாங்க. இருந்தும் எங்களுக்கு கடவுள் தந்தது ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் நீங்கன்ற ஒரு அந்த ஒரு இது இருந்திருக்கு எங்களுக்கு. ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடந்தால் கூட நமக்கு அடுத்த தாண்டி ஒரு நல்ல விஷயம் நடக்கும்ன்றது தான் அது நியதி. அந்த ஒரு அடிப்படையில் எங்களுக்கு இந்த வருடப்பிறப்பு ஹாஸ்பிட்டலில் தான் முதலாவது ஆரம்பித்தது. அதை தாண்டி திருவெண்பா அந்த பூசையும் வந்ததால் சரியான என்ன சொல்கிறேன், கொஞ்சம் கஷ்டமாயிட்டு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறது கொஞ்சம் நிறைய பிரச்சனையாக வந்தது. கதைக்கவே முடியல. இந்த வாய்ஸை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். அதுதான் நாங்கள் வீடியோ தாமதமானக்கான காரணம். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே நான் இதை சொல்லியிருப்பேன். சொன்னால் நல்லா நல்லா இருக்காது. முதலாம் தேதி ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் என்று சொல்லக்குள்ள அது என்று சொல்கிறேன், எனக்கு அது நல்லா படலை. அதை நான் கடைசியாக வீடியோ முடியக்குள்ளே சொன்னால் நல்லா இருக்குமென்று நான் யோசிச்சேன். நான் எங்களோட முதல் வீடியோ ரெண்டாம் தேதி நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். அதுதான் இதுக்கான ரீசன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோ நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பெரிய ஒரு வருத்தமோ அப்படி ஒன்றும் இல்லை. காய்ச்சல் அதாவது ஒரு இருமல் என்ன சொல்கிற அந்த சரியாக இருமிக் கொண்டே இருக்கும். ஒன்றுமே என்ன சொல்கிறேன், கூட பேசினா இதுவும் அதில் வீடியோ எடுக்கணும் சொல்கிறது பேசணும், பேசிக்கொண்டு தான் எடுக்கலாம். சும்மா ஒன்றுமே வீடியோ எடுக்க இயலாது. அப்போ பேசாமல் வீடியோ எடுப்பு எடுக்கிறது அதான் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறது கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு. இந்த பிறந்த வருடம் எங்களோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு நல்ல நாளாக அமையணும்னு சொல்லி நானும் கடவுளை பிரார்த்திச்சு கொண்டு அப்போ எங்களோட வீடியோ நான் இத்துடன் முடிச்சுக்கொள்கிறேன். எங்களோட வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். பேசக்குள்ளேயே இந்த பாட்டை விளங்க உங்களுக்கு இது அப்போ எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வந்து விடைபெறும் நான் உங்கள் லிங்கம். பாய்.